சிட்டிசன் திரைப்படத்தில் aththipatti கிராமத்து மக்கள் காணாமல் போனது போன்ற கதைகள் எல்லாம் சினிமாவில் தான் சாத்தியம் என்றால் உண்மையாகவே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் உட்பட நூற்று பதினைந்து பேர் கொண்ட குடியிருப்பு ஒன்றே இது போன்று காணாமல் போயிருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்றது பதினாறாம் நூற்றாண்டில். தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுகளில். இரண்டுக்கும் இடைப்பட்டது ஐந்து நூற்றாண்டுகள், அதாவது ஐநூறு வருடங்களாக இதுவரை அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள் எங்கு சென்றார்கள், என்ன ஆனார்கள் என்பதற்கு எந்தவித பதிலும் இல்லாமல் மர்மம் நிறைந்த ஒரு தீர்க்கப்படாத வரலாற்று சுவடுகளாகவே இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நூற்று பதினைந்து நபர்கள் யார், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாகவே இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மற்றும் என் இனிய தமிழ் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த மர்மம் நிறைந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஆரம்பித்தது பதினாறாம் நூற்றாண்டிலாகும். இந்த காலகட்டங்களில் ஆங்கிலேயர்கள் பல்வேறுபட்ட இடங்களை தேடி கண்டுபிடித்து அவ்வாறான இடங்களில் தங்களுடைய குடியேற்றங்களை அமர்த்துவதுதான் இவர்களுடைய தலையாய கடமையாக காணப்பட்டிருக்கின்றது. இது போன்றுதான் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர்கள் அமெரிக்காவின் வடக்கு கரோலினா பகுதியில் காணப்பட்ட roanoke எனப்படுகின்ற தீவினை கண்டுபிடிக்கின்றார்கள். இந்த தீவினை கண்டுபிடித்தது ஜோன் ஒயிட் என்ற நபரின் தலைமையிலான நூற்று பதினைந்து பேர் கொண்ட குழுவாகும். இந்த தீவினை கண்டுபிடித்ததற்கு பிறகு அந்த நூற்று பதினைந்து நபர்களும் அவர்களுடைய குடியேற்றங்களை அந்த தீவிலேயே ஆரம்பிக்கின்றார்கள். அங்கே அவர்களுக்குரிய வீடுகள், விவசாயம் செய்வதற்கான ஏற்பாடுகள் என்று அனைத்தையும் அந்த தீவிலேயே தயார் பண்ணுகிறார்கள். அப்படியே கொஞ்ச காலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு வருடம் கழித்து சென்றதற்கு பிறகுதான் அவர்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளை நிவர்த்தி செய்வதில் தட்டுப்பாடுகள் காணப்படுகின்றது. இந்த ஒரு தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி இந்த குழுவினுடைய தலைவரான ஜோன் ஒயிட் எனப்படுகின்ற நபரும் அவர்கள் வந்து சேர்ந்த கப்பலுடைய மாலுமியான பெர்னாண்டஸ் எனப்படுகின்ற நபரும் மீண்டும் இங்கிலாந்துக்கு சென்று அவர்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை கொண்டு வருவதற்காக செல்கிறார்கள். ஏனையவர்கள் ஜோன் ஒயிட் எப்படியாவது தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வந்து சேர்த்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றார்கள். ஜோன் ஒயிட் இங்கிலாந்துக்கு சென்றதற்கு பிறகு அவர்களுக்கான அத்தியாவசியமான பொருட்களை எல்லாம் எடுத்து வருவதற்கு இடையில் ஸ்பானிஷ் போர் என்று கூறப்படுகின்ற ஒரு வகையான போர் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால், அதாவது அன்றைய காலகட்டங்களில் இங்கிலாந்துக்கும் ஸ்பெயின் நாட்டுக்கும் இடையிலாக பாரிய ஒரு யுத்தம் கடல் மார்க்கமாக நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் இரண்டு வருடங்கள் கழித்து ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூறாம் ஆண்டுதான் அவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு roanoke தீவுக்கு மீண்டும் வந்து சேர்கின்றார் ஜோன் ஒயிட். அப்படி வந்து சேர்ந்த ஜோன் ஒயிட்டுக்கு அங்கே பாரிய ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட நூற்று பதினேழுக்கும் மேற்பட்ட நபர்கள் அனைவரும் மாயமாக மறைந்து போயிருந்தார்கள். போட்ட பொருட்கள் அனைத்தும் போட்டபடியே காணப்பட்டது. குடியேற்ற வாசிகளினுடைய வீடுகள், அவர்கள் பாவனை செய்த பொருட்கள் என்று அனைத்தும் அப்படியே கிடந்தது. இறந்து போன மக்களின் உடல்களோ அல்லது மனித எலும்புக்கூடுகளோ என்று எதுவுமே அங்கே காணப்படவில்லை. ஆனால் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் மட்டும் மாயமாக மறைந்து போயிருந்தார்கள். இவர்களை தேடி ஜோன் ஒயிட் செல்லுகின்ற போது அங்கே காணப்பட்ட ஒரு மரத்தில் குரோட்டோன் என்று செதுக்கப்பட்டிருந்தது. அங்கே குரோட்டோன் என்று செதுக்கப்பட்டிருந்த அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் இருக்கும்? அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த அனைத்து மக்களும் குரோட்டோன் என்ற தீவுக்கு சென்று விட்டார்களா? அல்லது குரோட்டோன் என்பது அங்கு நடைபெற்ற மர்மமான சம்பவங்களுக்கு சான்றாக விட்டு சென்ற ஒரு சொல்லாக இருக்குமா என்ற குழப்பம் ஜோன் ஒயிட்டிற்கு தோன்றியது. அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்காக வரலாற்று ஆசிரியர்கள் மற்றும் தொல்லியலாளர்கள் பல நூற்றுக்கணக்கான வருடங்களை இதற்காக செலவு செய்த போதிலும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இதுவரை மர்மமாகவே காணப்படுகின்றது. இருந்த போதிலும் ஒரு வகையான கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றது. முதலாவது கோட்பாடாக அவர்கள் குரோஷிய பழங்குடியினர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை வாழ தொடங்கிவிட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. அப்படி என்றால் அவர்களுடைய சந்ததிகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார்களா என்ற கேள்வியை இந்த கோட்பாடு தோற்றுவிக்கின்றது. இரண்டாவது கோட்பாடாக பவுஹாட்டன் எனப்படுகின்ற பழங்குடியினர்களால் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறு நடந்திருக்கலாம் என்றால் அவர்களுடைய மனித எலும்புகளோ அல்லது மனித எலும்புகள் நிறைந்த புதைகுழிகளோ இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மூன்றாவது கோட்பாடாக அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் அவசரமாக கிடைக்கப்பெறாததால் அங்கே வறட்சியும் பட்டினியும் ஏற்பட்டு நோயினால் அவர்கள் இறந்து போயிருப்பார்களா? அப்படி என்றாலும் அதற்கான சான்றுகள் அங்கே கிடைக்கப்பெறவில்லை. நான்காவது கோட்பாடாக தற்போதுள்ள வரலாற்று ஆசிரியர்களின் கருத்துப்படி அவர்கள் மெதுவாக பக்கத்து தீவுகளுக்கு நகர்ந்து அங்கே அவர்கள் வாழத் தொடங்கி வரலாற்றிலிருந்து சிறிது சிறிதாக மறைந்து போயிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இருந்த போதிலும் இன்று வரை டிஎன்ஏ பரிசோதனை போன்ற பல்வேறுபட்ட பரிசோதனைகள் மேற்கொண்ட போதிலும் அந்த நூற்று பதினேழு நபர்கள் தொடர்பாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கப்பெறாமல் அது மர்மமாகத்தான் காணப்படுகின்றது. அங்கே போர் ஒன்று நடைபெற்று அந்த அனைவரும் இறந்து போயிருப்பார்களா, அல்லது ஏதாவது ஒரு தாக்குதல் நடைபெற்று இறந்து போயிருக்க கூடுமா, அல்லது அவர்கள் பக்கத்தில் இருந்த தீவுகளுக்கு சென்று அவர்களுடைய வாழ்க்கைகளை வாழ தொடங்கிவிட்டார்களா என்பது ஐநூறு வருடங்களாக தொடர்கின்ற கேள்விகளாகவே காணப்படுகின்றது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எனது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.